சூர்யகாந்தம் முன்கதை. விதியின் வசத்தால் தாயை இழந்த தமயந்தி இளம்பிள்ளை வாதத்தால் கால்களையும் இழக்கின்றாள். தன் தந்தையால் மாமா வீட்டிற்கு அனுப்பப்படும் தமயந்தி தன் தாயின் சகோதரியான காந்திமதியை சந்திக்கின்றாள். கணவனால் கைவிடப்பட்ட காந்திமதி தமயந்தியை எப்படியாவது படிக்க வைத்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறாள். விதியின் வசத்தால் தமயந்தியின் அப்பாவும் மலேரியாவில் இறந்துவிட தமயந்தியின் வாழ்க்கை அவலத்துக்குள்ளாகியது. இனி காதுபுறமும் நெற்றி ஓரமும் வெளுத்து விட்டிருந்த சிகையும் சதைப்பற்று அற்று சுருக்கங்கள் காண தலைப்பட்ட ஒட்டிய தாடையும் கொண்ட தனது தோற்றத்தை பற்றி சிறிதும் எண்ணாமல் அவன் ஆற்றங்கரையிலும் கடைத்தெருவிலும் கும்பலாக காணப்படும் இளம்பெண்களை கூர்ந்து பார்க்கும் ஒரு துர்வழக்கத்திற்கு அடிமையாகி விட்டிருந்தான். அவன்தான் அமிர்தத்தின் அண்ணன் நமச்சிவாயம். இதனால் அவன் எண்ணில்லாத பல தொந்தரவுகளுக்கு உட்படவும் நேர்ந்தது. ஒருமுறை ரஸ்தாவிலேயே வெளியில் தன்னந்தனியாக நடந்து கொண்டிருந்த இரண்டு இளம் பெண்களை அவனது கண்கள் கண்டுவிட்டன. அவ்வளவுதான். ஒயிலாக தழுக்கு நடை போட்டுச் சென்ற அந்த யுவதிகள் பின்னால் காந்தத்தினால் கவரப்பட்ட இரும்பு தூளை போல் மயக்கி எரிக்கும் சூரியனையும் பொருட்படுத்தாமல் மூன்று மைல்கள் தூரம் கால் கடுக்க வேகமாக பின்பற்றி சென்று கொண்டிருந்தான். வெயிலில் ஏற்பட்ட களைப்பினால் மேலே நடக்க முடியாது அந்த பெண்கள் இருவரும் ரஸ்தா ஓரத்திலிருந்த ஆலமரம் ஒன்றின் நிழலிலே இளைப்பாற உட்கார்ந்தனர். அதை கவனித்த நமச்சிவாயம் மிகவும் பரபரப்புடன் மரத்தை நெருங்கினான். அவர்களில் ஒருத்தி எதேச்சையாக திரும்பி பார்த்தாள். அவ்வளவுதான். நமச்சிவாயத்திற்கு காலடியிலிருந்து தரை நழுவி திடீரென ஒரே வினாடியில் பாதாள உலகை போய் அடைந்து விட்டதை போன்று ஒரு பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டது. மஞ்சள் அரிதாரத்தை முகம் முழுதும் பூசிக்கொண்டு பெண் வேடம் பூண்டு கொண்டிருந்த பகல் வேஷக்காரன் ஒருவன் அவனை பார்த்து பல்லை இளித்தான். நமச்சிவாயம் நிதானித்து மேலே யோசிக்கும் முன், ஐயா, நம்மளையே தேடிக்கிட்டு வந்திருக்காப்புல இருக்கு, எழுந்திருடா செங்கமலம் என உற்சாகத்துடன் கத்திய மற்றொரு வேஷக்காரன் துள்ளி எழுந்து நின்றான். வலுவிலே வந்து சிக்கிக்கொண்ட அவனிடம் பொங்கல் இனாம் வாங்காது விடுவதில்லை என்று சபதம் செய்து கொண்டவர்கள் போல் அந்த வேஷக்காரர்கள் இருவரும் அவனைச் சுற்றி வந்து பாட்டுக்கள் பாடி கும்மியடித்து கூத்தாடத் துவங்கிவிட்டனர். இதற்குள் ஒரு பெரும் கூட்டம் அங்கே கூடிவிட்டது. இவ்வளவிற்கும் காரணபூதமாக இருந்த நமச்சிவாயம் இந்த ஆபத்தை வளரவிடாது தடுத்து தன்னை விடுவித்து கொள்ள வெற்றிலை பாக்குக்காக சேமித்து பத்திரமாக வைத்திருந்த அரை ரூபாய் நாணயத்தை அந்த வேஷக்காரர்களுக்கு இனாம் கொடுத்து வெளியேற வேண்டியிருந்தது. இப்படி அடிக்கடி அநேக எதிர்பாராத விபத்துக்களில் சிக்கிக்கொண்டும் நமச்சிவாயத்தை அந்த சபலம் விடவே இல்லை. சங்கடங்களும் தொந்தரவுகளும் அதிகரிக்க அதிகரிக்க அவன் ஆசையும் தீவிரமாக வளர்ந்து கொண்டே போயிற்று. அவனது கிராமத்தில் அவனை விட வயதில் மூத்தவர்களுக்கும் நடைதளர்ந்து தலை தும்பை பூவை போல் வெளுத்து விட்டிருந்த படுங்கிழங்களுக்கும் கூட விவாகங்கள் நடந்தன. ஆனால் யாரும் நமச்சிவாயத்திற்கு பெண் கொடுப்பதாக தப்பி தவறி கூட வாயை அசைத்து விடவில்லை. அதன் காரணத்தை அவன் நன்கு அறிவான்.
அந்த கிழ மாப்பிள்ளைகளிடமிருந்த பணம் என்னும் கவர்ச்சி நிறைந்த பொருள் அவனிடம் சிறிதும் இல்லை. கல்யாணம் என்பதற்கு வேண்டிய வாலிபம், அந்தஸ்து, பணம் என்ற மூன்று அம்சங்களில் ஒன்று கூட இல்லாத நமச்சிவாயத்தைக் கண்டு பெண்களை படைத்த பெற்றோர்கள் ஒதுங்கி கொண்டு விட்டனர். கல்யாண சந்தை தன்னை கல்தா கொடுத்தனுப்பி விட்டது என்பதை அறிந்து கொண்ட அவன் வேறு வகையின்றி பிரம்மச்சரியத்தை மேற்கொள்ள வேண்டியிருந்தது. நமச்சிவாயத்தின் பொருளாதார நிலை படுமோசமாக போனதற்கு அவனேதான் பொறுப்பாளி. எந்த காரியத்தையும் அவன் வாழ்க்கையிலே அது நாள் வரை நிரந்தரமாக ஈடுபட்டு செய்தவனல்ல. எந்த தொழில் மீதும் அவனுக்கு சீக்கிரம் சலிப்பு ஏற்பட்டுவிடும். ஒரு சமயம் சில தினங்கள் கிராமத்தில் இருக்கும் ராசுதார் ஒருவருக்கு நிலங்களை மேற்பார்வையிடும் வேலையை செய்து கொண்டிருப்பான். சில நாட்களில் அந்த வேலை அவனுக்கு அலுத்துவிடும். அதை உதறிவிட்டு மளிகை கடையொன்றில் கணக்கெழுதும் தொழிலில் அமர்ந்து விடுவான். ஒரே மாதத்தில் அந்த வேலை அவனுக்கு கசந்துவிடும். அதை விட்டு தொலைத்துவிட்டு வேறொரு வேலையில் ஈடுபடுவான். இவ்வாறு ஒன்றிலும் நிரந்தரமாக இருந்து தொழில் செய்யாது பூவுக்கு பூத்தாவும் தேனி போல் திரிந்து கொண்டிருந்ததனால் சில சமயங்களில் ஒரு இடத்திலும் வேலை அகப்படாது போய்விடுவதும் உண்டு. அப்படி நிலைமை மிகவும் மோசமாகிவிட்டால் வேலை நெருக்கடி தீரும் வரை தன் அருமை சகோதரி வீட்டில் விருந்தாளியாக வந்து உட்கார்ந்து கொண்டு விடுவான். அமிர்தமாளின் வீட்டிற்கு அவன் தற்சமயம் செய்திருந்த விஜயம் அவ்வாறு நெருக்கடியினால் ஏற்பட்டதல்ல. சமீப காலத்தில் கடைசியாக அவன் கடைசியாக அவன் அமர்ந்து கொஞ்சம் கவனத்துடன் செய்து வந்த தொழில் அவனுக்கு முன்னவைகளைக் காட்டிலும் வெகுவாக பிடித்திருந்தது. அதை சீக்கிரம் உதறிவிட்டு வேறு வேலையில் அமரும் உத்தேசம் அவனுக்கு இருக்கவில்லை. அருகிலிருந்த நகரத்து புடவைக்கடையொன்றில் விற்பனை ஆளாக அவன் வேலை செய்து கொண்டிருந்தான். மாதம் இருமுறை புடவைகளை மூட்டையில் கட்டிக்கொண்டு அருகில் இருக்கும் கிராமங்களுக்கு விற்பனை செய்ய புறப்படும் வேலை அவனுக்கு கொஞ்சமும் அலுக்கவே இல்லை. நெற்றியில் தம்படி அளவு குங்குமத்தை போட்டு வைத்துக்கொண்டு வாய் நிறைய வெற்றிலையை குதப்பிக்கொண்டு புடவை மூட்டையை தோளில் சுமந்து கொண்டு காலை பத்து மணி சுமாருக்கு புறப்படுவான். அதுதான் சரியான சமயம் என்பது அவன் அனுபவத்திலே கண்டு கொண்டிருந்தான். வயலுக்கோ கடைகளுக்கோ தங்கள் அன்றாட அலுவலகங்களுக்கோ பூர்த்தி செய்ய கணவன்மார்கள் வெளியே புறப்பட்டு சென்றதும் அடுப்பிலே பானையில் நீரை கொதிக்க போட்டுவிட்டு பெண்மணிகள் வாசற்பக்கம் தலை நீட்டுவார்கள். புடவை புடவை என்று எட்டு திக்குகளில் கம்பீரமாக ஒலிக்கும் அவனது குரலை கேட்டு திரும்பி பார்க்காதவர்கள் ஒருவருமே இருக்க மாட்டார்கள். வள வளவென்றிருந்து மெழுகி கோலமிட்டிருந்த தெரு திண்ணையொன்றில் ஜமுக்காளத்தை விரித்து தனது கடையை பரப்பி விடுவான். பலாப்பழத்தை ஈ மொய்ப்பது போல் பெண்களின் கூட்டம் அவனை சுற்றி கொண்டு விடும். முத்துக்கண்டாங்கி, பாக்குச்சரம், டெல்லி கொட்டடி, ரெட்டைப்பேட்டை என்று நெட்டுரு பண்ணியிருந்த பெயர்களை ஒரே மூச்சில் ஒப்பித்துவிட்டு அவைகளை பிரித்து ஜமுக்காளத்தின் மீது அலட்சியமாக போடுவான். வியப்புடன் அந்த வர்ணச் சேலைகளை அவர்கள் ஆசை தீர பார்த்து நிற்கும் அதே சமயம் நமச்சிவாயத்தின் கண்களும் சிந்தனையும் ஒரு பெரும் ஆராய்ச்சியில் மூழ்கி கிடக்கும். ஒவ்வொரு பெண்ணிடமும் சிருஷ்டிகர்த்தா ஏதோ ஒருவித அழகை ஏற்படுத்தியிருக்கிறானோ என்பதுதான் அவனது ஆராய்ச்சிக்குட்பட்ட மாபெரும் விஷயம்.
அந்த பெண்களில் யாரும் புடவையை வாங்காது போனாலும் அவன் வருத்தப்பட்டது கிடையாது. உண்மையில் புடவையை பார்த்துவிட்டு தங்களுக்கு வாங்க கையில் பணமில்லையே என ஏக்கத்துடன் பெருமூச்செறியும் பெண்களிடம் அவனுக்கு அபாரமான அனுதாபம். புடவைகளை தூக்கி கொண்டு திரிந்து விற்பனை செய்யும் தொழில் இல்லாமல் அவன் மட்டும் புடவை கடையில் முதலாளியாக இருந்தானானால் முத்துக்கள் போல பற்கள் தெரிய மெல்லச் சிரிக்கும் அழகிய பெண் ஒருத்தியும் புடவை வாங்க பணமில்லை என ஏங்கி பெருமூச்செறியும்படி பார்த்து கொண்டிருக்க மனம் சகிக்க மாட்டான். முத்து பல்லழகி மேனி அலங்கரிக்காது பீரோவிலே அடுக்கி கிடப்பதனால் என்ன பயன் இவைகளுக்கு என கனிந்து உருகிப்போய் அவ்வளவையும் எடுத்து ஆளுக்கொன்றாக தானம் செய்துவிட்டிருப்பான். ஆனால் அவ்வாறு செய்ய அவன் முதலாளி அல்லாததால் வாங்க முடியவில்லை என வருந்தும் அந்த கட்டழகிகளின் ஏக்கத்திற்கு எதிரொலி போன்று தானும் பெருமூச்சு விட்டு வருந்தி அடுத்த தடவை வரும்போது கொண்டு வருகிறேன் என சமாதானம் கூறிவிட்டு உச்சி பொழுது வருவதற்குள் கடையை கட்டி கொண்டு புறப்பட்டு விடுவான். தினமும் புதிய முகங்களும் புதிய குரல்களும் பார்த்து கேட்டுக்கொண்டிருந்த இந்த புதிய வேலை அவனுக்கு மிக மிக பிடித்திருந்தது. நமச்சிவாயத்தின் குணவிசேஷத்தை காந்திமதி நன்கு அறிவாள். கொஞ்சமும் வெட்கமின்றி சகோதரியின் வீட்டில் வந்து உட்கார்ந்து கொண்டு நாள் கணக்கிலே விருந்தாளியாகி தங்கிவிடுவதுடன் கந்தை தங்கைக்கு இல்லாததும் பொல்லாததும் கூறி வீட்டில் சண்டைகளை உண்டாக்கிவிடும் அவனை அவள் அறவே வெறுத்தாள். மேலும் அவனுக்கு அந்நிய பெண்கள் கண்டால் சிறிது புத்தி தடுமாறிவிடும் என்ற அவனது அற்ப ஆசையையும் அவள் அறிந்திருந்தாள். முந்தைய தடவைகளில் சிவானந்தத்தின் வீட்டிற்கு அவன் வந்திருந்த போது அவனது நடத்தை பற்றி காந்திமதி சந்தேகிக்கும் அளவு சற்று ஒழுங்கு தவறியே நடந்து கொண்டிருந்தான். அமிர்தத்தின் வாய்க்கு அஞ்சி அவள் அதை கண்டதாகவே காட்டிக்கொள்ளவில்லை. சண்டைகளை உற்பத்தி செய்து வேடிக்கை பார்க்கும் துர்க்குணமும் சந்தேக நடத்தையுடையவனுமான நமச்சிவாயத்தின் வரவு கண்டு காந்திமதி கிளியடைந்து போனதில் கொஞ்சமும் வியப்பே இல்லை. புழக்கடையிலிருந்து உள்ளே வந்த அமிர்தம் சாவகாசமாக கூடத்து தரையில் அண்ணன் அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். ஊரிலிருந்து அப்பொழுதுதான் வந்திருந்த அவனிடம் சேம லாபங்கள் விசாரித்துவிட்டு, நீங்கள் இப்படியே காலம் கடத்தி வச்சிட்டீங்களா? காலம் காலத்திலே ஒரு கல்யாணத்தை செய்து கொள்ளாமல் இப்படி இருக்கிறது நல்லாவா இருக்கு என்று அவனை கண்டபொழுதெல்லாம் ஆரம்பிக்கும் பல்லவியை எடுத்தாள். ஆமாம், கல்யாணம் கட்டிக்கொண்டு நீங்கள் எல்லாரும் சுகத்தை கண்டுவிட்டீங்க. அந்த பேச்சை விட்டுத்தள்ள அமிர்தம் என பதில் அளித்த நமச்சிவாயம் தங்கையின் சம்பாசனையை மாற்றும் நிமித்தம் சுற்றுமுற்றும் பார்த்தான். அவனது கவனம் தாழ்வாரத்தில் அது சமயம் தத்தி கொண்டு வந்து உட்கார்ந்த தமயந்தின் மீது விழுந்தது. இது யார் இந்த பொண்ணு என ஆர்வத்துடன் வினவினான். அன்று காலையில் நடந்த சம்பவத்திலேயே வெகுண்டு போயிருந்த அமிர்தத்திற்கு அந்த வார்த்தைகள் எரியும் தீயில் வார்த்த எண்ணெயை போன்றிருந்தன. உடனே அவள் ஆரம்பித்து விட்டாள். தமயந்தி அங்கு வந்ததிலிருந்து அன்று வரை நடந்த விஷயங்களை ஒன்றுவிடாத அமிர்தம் வாயிலாக கேட்ட நமச்சிவாயம் முற்றத்திற்கு விரைந்து, வாயிலிருந்து வெற்றிலையை காரி உமிழ்ந்து விட்டு வந்து உட்கார்ந்து கொண்டு, அமிர்தம், உனக்கு கொஞ்சமும் புத்தி கிடையாது. பெற்ற பிள்ளைகளே இந்த காலத்தில் தாய் என்கிறதை மறந்து நன்றியற்றவர்களாக திரிகிறாங்க. யாரோ பெத்துவிட்ட இந்த சனியனை வச்சு காப்பாத்துற பொறுப்பை நீ ஏன் ஏற்றுக்கொண்டாய் என்றான் உரத்த குரலில். அடுப்பருகிலே கை வேலையாக இருந்த காந்திமதியின் காதுகளில் அந்த வார்த்தைகள் நன்கு விழுந்தன. ஏன் ஏற்றுக்கொண்டாளா? வடிவேலு கொடுத்த பணத்தை கண்டு மயங்கி ஏற்றுக்கொண்டாள். பண விஷயத்தை பற்றி அவள் சொல்லாவிட்டாலும் நான் சொல்லுகிறேன், கேட்டுக்கொள். வடிவேலு தன் பெண்ணிற்காக மாதா மாதம் செலவிற்கு பணம் வேண்டியது அனுப்பி கொண்டிருந்தான். போகும்போது மொத்தமாக பெருந்தொகை ஒன்றும் கொடுத்துவிட்டு போயிருந்தான். உன்னுடைய அருமை தங்கை கருணை மிகுதினால் அந்த அனாதை குழந்தைக்கு இனமாக சோறு போட்டு விடவில்லை என்று கூக்குரலிட்டு கத்த வேண்டும் போல் கோபம் பொங்கிக் கொண்டு வந்தது. பல்லை கடித்து கொண்ட அவள் அருகில் இருந்து விறகு குச்சி ஒன்றை ஆத்திரத்தில் படக்கென ஒடித்து அடுப்புக்குள் திணித்துவிட்டு மேலே சம்பாசனையை கவனிக்க எழுந்து கதவு அருகில் வந்து நின்றாள். நமச்சிவாயத்தின் மூளையில் மின்னல் போல் ஒரு யோசனை உதயமாயிற்று. அமிர்தம், எனக்கு ஒரு யோசனை தோணுது. அதுபடியே செய்தால் உனக்கும் பொறுப்பு தொலையும், லாபமும் உண்டு என்றான். அது என்ன சொல்லுங்களேன்? நீங்க வந்து எப்போவாவது எனக்கு எடுத்து சொன்னாதான் உண்டு. இல்லாவிட்டால் மூளையற்ற மண்டு பெண்பிள்ளை நான் என்ன கண்டேன் என்றாள் அமிர்தம் பதிலுக்கு. குரலை தாழ்த்தி கொண்டே நமச்சிவாயம் சுற்றிலும் பார்த்துவிட்டு, இந்த காலத்திலே ஜாதி மதம் எல்லாம் பார்க்கிற வழக்கம் குறைஞ்சு போச்சு. அதனாலே இந்த யோசனையில் தப்பு ஒன்றும் இருக்கிறதா எனக்கு தோணலை என்ற பூர்வ பீடிகையுடன் நிறுத்திவிட்டு தொண்டையை கனைத்து கொண்டான். அவன் கூறி முடிக்கும் முன் காந்திமதியின் இதயம் பயத்திலே வெடித்து விடும் போல் தீவிரமாக அடித்து கொண்டது. நம் கிராமத்தில் கார சீமை மரைக்காயர்னு ஒருத்தர் இருக்காரு, ஞாபகம் இருக்கிறதா? அவர் மச்சான் ஒருத்தர் ஹைதராபாத்திலே தோல் கடை வச்சு ஏராளமாக பணம் சேர்த்திருக்கிறார். அவருக்கு குழந்தையின்னா உசுறு. அத்தனை பணம் இருந்தும் தன்னுதுன்னு சொல்லிக்கொள்ள ஒரு குழந்தை பிறக்கவில்லை. போன தடவை நம்ம கிராமத்துக்கு அவர் வந்தபோது ஒரு விஷயம் நடந்து ஊர் திமிலோகப்பட்டு கொண்டிருந்தது. வாய்க்கால் கரையோரம் இருந்த அரச மரத்தடியிலே ஒரு பச்சை குழந்தையை யாரோ போட்டுவிட்டு போயிருந்தாங்க. போலீஸ் கீலீஸ் எல்லாம் வந்து ஒரே அமர்க்களமாயிடுத்து. ஒரு வாரம் தேடினார்கள். குழந்தையின் தாயை கண்டுபிடிக்கவில்லை. ஹைதராபாத் மரைக்காயருக்கு ஒரு யோசனை தோணவே அந்த குழந்தையை தாம் எடுத்து வளர்க்கிறதாக ஒப்புக்கொண்டு அப்படியே எழுதி கொடுத்து வாங்கி கொண்டு கொண்டார். அது ஆண் குழந்தை. அதுக்கு ஜோடியாக வளர்க்க ஒரு பெண் குழந்தை வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டு கொண்டு இருந்தார். இந்த குட்டியை பார்த்தால் அவருக்கு ரொம்ப பிடித்துவிடும். பாவம், பிள்ளை இல்லாத மனுஷன், பிழைத்து போகட்டும். குழந்தையை அவர் சும்மா வாங்கி கொண்டு விட மாட்டார். ஏதாவது ஈடாக பணம் கொடுத்து விடுவார். ஆயிரம் ரெண்டாயிரம் வரை கூட பணம் பெயர்ந்து விடும். உடனே ஹைதராபாத்திற்கு கூட்டிக் கொண்டு போய்விடுவார். உனக்கு தொல்லையும் விட்டது, அந்த குழந்தைக்கும் தரித்திரம் விட்டது என்றான் உற்சாகத்துடன்.
ஆயிரம் ரெண்டாயிரம் என்றதும் அமிர்தத்தின் கண்கள் ஆச்சரியத்துடன் விரிந்தன. வீட்டிலே இவர் ஒப்புக்க மாட்டார் இதுக்கெல்லாம் என்றாள் அவள் சட்டென கவலையுடன். அதையெல்லாம் பற்றி உனக்கென்ன? உனக்கு சம்மதம் என்றால் காரியத்தை என்னிடம் விட்டுவிடு, நான் கவனிச்சுக்கிறேன் என்றான் கர்வத்துடன் அவன். இவர் சம்மதிச்சிட்டா கூட அப்படி சுலபமாக காரியத்தை நடத்திட முடியாது. அந்த பாவி இருக்கிறாளே, அவள்தான் பெத்த குழந்தையைப் போல் பறிஞ்சு கொண்டு சண்டைக்கு வந்து விடுவாளே என்றாள். காந்திமதியைத்தானே சொல்றேன். பூ, அதையும் என்கிட்ட விட்டுவிடு, நான் கவனிச்சுக்கிறேன் என்றான் நமச்சிவாயம் வீராப்பாக. மீதி கதை அடுத்த காணொளியில். நன்றி.